நல்ல அறிவேனே எதென்ன நான் அய்யா பாரு கிச்சி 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 குட மாட்டதா இது சின்ன தண்ணிக்கு விழுந்துட்டேலே கெடக்குமா கிய கडकயோ இங்கன் பாம்ப நாமடை குரி குடி கிidam போறோம் ஆ கடல ராஜா கடல ராஜா இருக்கும் வரைக்கும் ஆ அங்கண்டே குரி குடி போ குரி குடிங்க போறோம் வாங்க போ வாங்க வா போ குரி நான் வந்திட்டேன்டா

ஒரே டைம்ல கடும் பெரிய ஒரு ரெண்டு குடிச்சுக்கு வந்தார் அதிலே விளங்கிட்டு அவர் கடும் என்ன பிரச்சனைண்டா ஓடி ஓடித்தான் போய் எடுக்கணுமா அதனால நம்மளும் ஓடிட்டேரிக்கணும் போல இருக்கு

இwebdriverல ஒரு ஊரி வந்துட்டு நிகாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பாத்துட்டு நிக்காங்க என்ன பிடிச்சிட்டே இல்ல நல்லா இருக்கு

இல்ல அது உள்ளு போய் எடுத்து எடுத்துட்டு வர இல்ல மந்திரமோ மாயமோ ஒண்ணு இல்ல ஆ உள்ளு போய் எடுத்துதுது வர ஒரு கலை அது ஒரு ஊறி கலை அண்ணனுக்கு அண்ணனுக்கு அதுல போய் புடிச்சு வர்றனா புடிச்சுக்கறது போல இல்ல

ஸோ இப்போ கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னானே கடும் ஆச்சரியம் வரந்துச்சு ஒரு என்ன சொல்கிறது கடும் அலை இருக்குது அதுக்குள்ளே போய் அந்த ஊரியை பிடிச்சிட்டு வந்திருக்கிறார் அவர் கையாலேயே பிடிச்சிட்டு வரார் கடும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு கணிப்பை தொடர்ச்சியாக வந்து அவங்க விடுற பிளான் இல்லை பிடிக்க போகிறாங்க அப்படியே வெயிட் பண்ணிக்கிப்போம்

ஏன்னா இது வந்து உடனே உடனே கிடைக்கிற விஷயம் இல்லை நாங்கள் ஏற்கனவே வந்து ஏமாந்து போயிருந்தோம் கிடைக்கல எங்களுக்கு ஆனால் இதுக்கான அந்த டைம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படி எங்களை பார்த்தா எங்காலேருந்து கடலில் இருக்கிற தண்ணி எல்லாம் எங்கால வந்து இந்த சைட் வந்துட்டு ஒரு குளம் மாதிரி அந்த செட்டப்பில் இருக்குது நல்லா இருக்குண்ணம் ஓ ஸோ அவங்க வந்துட்டு அவங்களோட வேலையில் வந்துட்டு கடும் மும்புறவங்க நிக்கிறாங்க மேலால் ஒரு ஃப்ளைட் ஒன்று போயிட்டு இருக்குது அதை பாருங்க நண்பனத்தில் போட்டோ குடிச்சிட்டு நிற்கிறாருங்க அப்படி அதை போட பாருங்க ஓரளவுக்கு அப்படியே மேகங்கள் மறைஞ்சு போகுது இந்த இடத்துல ஒரு ஊரு செட்டு ஒன்று நிற்கிறான் இந்த இடத்துல ஸோ அதை டார்கெட் பண்ணி ரெண்டு பேரும் நிற்கிறாங்க

அப்ப நல்ல சைஸ் உண்டு அண்ணா கையால முடி கையாலயே முடிச்சிருக்கீங்களே நீங்களே மொண்டு கையால பிடிக்கிற நல்ல சைஸ் தெரிஞ்சு எடுக்கறானே தெரிஞ்சு கையால குட்டக்கு 50 ஹைட்

ஆ கட்டும் பயங்கரமா காத்து அடிக்குது வீடியோ வந்து செட்டப் வந்து சேருதுன்னு தெரியாது ஒரு ஊரையொண்டு குத்திக்கு வந்திருக்கியாருங்க சவல் எரிக்கு ரெண்டு ஃபோட்டோ ஹாப் எத்தனை பாபு ஒரு குமமேஞ்சே அண்ணா

நல்ல பேரு அது உங்களே என்ன ஜோடியா ஜோடி ஏதோ ஒரு வகையில் இன்றைக்கு வந்துட்டு ஊரிய நல்ல விதமாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சின்ன சின்ன ஐட்டம் உங்களுக்கு தெரிஞ்சுனே அப்போ நிறைய பிடிச்சா தான் அதை சமைச்சு சாப்பிடலாம் அதுவும் இல்லாமல் கடும் பயங்கரமாக அவ்வளோ அந்தளவு காற்று அடிச்சுட்டு இருக்குது என்ன கடும் கலைப்படம் குந்திட்டு இருக்கீங்களா என்ன பிளான் இருக்கு

அது வந்துட்டு இந்த வீடியோல வந்துட்டு விளங்குற வீதம் கொஞ்சம் குறைய இருக்குது ஆனா எப்படி இருக்கும் சொல்லி சொல்லுங்க கையால கையால போட்டு வைக்கும் போது மண்ணுக்குள்ள கையை விடும் அதை வந்து பிசிக்கலா நம்ம கையில டச் ஆகும் அப்ப அந்த டைம்ல நாம எடுத்துக்க வெளியில வந்து வந்தாத்தான் அதுல இருக்கிற ஒன்று ரெண்டே ஆச்சும் குடிக்கலாம் குடிக்கலாம் தண்ணி வந்துட்டா மனுஷன் தண்ணி கையில இருக்கிற மண் வந்து கரைஞ்சி வைக்கும் கரைஞ்சி போனா அது சேர்ந்து மண்ணோட வைக்கும் மண்ணோட வைக்கும்

உண்மைதான் உண்மைதான் நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு சின்ன ஒரு சந்தேகம் இப்படி போட போடக்குள்ள குளோ சேப்புக்குள்ள ஒவ்வொரு ஊரிய கொண்டு வச்சு அவர்து குந்தி தண்ணிக்கிற நாளே எடுத்துட்டு வரறானேடா கடன் கிட்ட போய் பார்த்துட்டோம் பார்த்துடோம் பன்னெர குடிச்சதால எப்படி அது எப்படி செட்டப் ஆகுது ஆ பன்னேர செட்டிட்டாரா இல்ல நடしてるாரு ஆர்களே ஜल्दीப் போயி சள்ளுங்கன்னு ஏக்குறவர் கடன் கேஜி கிட்ட விராதி அது சரியா தட தட

கேமராவில் எந்த அளவுக்கு வழங்க மாட்டேன் சரியா ஆனால் நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது என்ன போகிறாங்க என்ன விளங்குது அந்த பிளேஸில் போய் சரியாக குத்தி அந்த மண் எடுக்கக்குள்ள அதுக்குள்ளே தான் அந்த ஐட்டம் இருக்குது அவர் அவரது இருந்து அப்படியே கையை ஓட்டி ஓட்டி தேடி பிடிச்சிட்டு வரார் எத்தனையே பிடிச்சி வந்தீங்க ரொம்ப மூணு வேணா

ஓ போங்கல போலாம் போலாம் இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஒன்னரை மணிக்கு ஆளுமா ஊரிய ட்ரை பண்ணி ஓரளவு கூறி பிடிச்சிருக்கோம் எவ்வளவு வரும் ஒரு கிலோ இருக்குமா ஒரு கிலோ மாட்டுக்கு பிடிச்சிருக்கோம் ஆனா நண்பன் வந்துட்டு சொன்னாரு இல்ல நான் பிடிக்க வந்தா ஒரு ரெண்டு கிலோ இல்லாட்டி பேக்கேஜ் நிரப்பிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் எனக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒன்று வந்து தலை நான் மட்டும் போக போகிறேன் நீங்கள் மூணு வரும் மின் எப்படி தானே போகிறீங்க அவங்க மூன்று வரும் பிடிக்க போகிறாங்க நீங்கள் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்க எடுத்துக்கு வரோம் நாங்கள் அப்போ நாங்கள் வந்துட்டு அதுக்குரிய சமையல் ஏற்பாடுகள் அப்படியே போய் செய்கிறேன் இதை இதை வந்துட்டு அப்படியே இவங்க பிடிச்சிக்கிட்டு வரட்டும் அது சமையல் ஏற்பாடுகளை போய் அந்த ஏற்பாடுகளை செஞ்சு மொத்தமாகவே அதை நம்ம காட்டக்கூடிய மாதிரி இருக்கும் சரி ஓகே நான் இந்த இடத்துல வந்து பாப்பறேன் பிடிச்ச வீடியோ சாரி குடிச்ச அந்த ஊரியை நம்ம நாம பாத்துக்கிட்டே போவோம் என்னடா பார்க்கணும் நான் வந்துட்டு போய் வந்ததுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு குடிச்சிருக்கேன் நானும் நானு பார்க்கணும் காடுங்க ஓட்ட ஹோட்டப் புரயில ஓடிடுமே ஓடுமா ஊறி ஓடுது கிட்ட எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்களா இதில் ஆக பெரிய சைஸ் வந்துட்டு இது நான் நிற்பான் ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கிறேன் பயபாவும் இருக்கி நிறைய இது ஆக பெரிய சைஸாம் சரி அப்போ இதை மாதிரி இன்னொரு அளவு பிடிங்கும் வேணே சவலூரி சாப்பாடு சவலூரி ரைட் அப்போ இதை மாதிரி இன்னொரு சவல் பிடிச்சா சரி